ஓம். புத்தகம் வாசிப்போமா பகுதியில் மகாபாரத கதை பகுதி முப்பத்தி எட்டு. புத்தகம் வாசிப்பது நான் உங்கள் கோவிந்தராஜ் சுப்பிரமணி. முந்தைய பதிவின் கதை சுருக்கம். அபிமன்யு பத்மவியூகத்திற்குள் சென்று மற்ற ஆறு மகாரதர்களால் சூழப்பட்டு வஞ்சகமாக கொலை செய்யப்பட்டதை அறிந்த அர்ஜுனன் மிகவும் வருத்தமுற்றான். அபிமன்யுவின் வதத்துக்கு காரணமான ஜெயத்ரதனை அடுத்த நாள் யுத்தத்தில் சூரியன் அஸ்தமனம் ஆவதற்குள் கொன்று விடுகிறேன் என்று சபதம் செய்தான். அர்ஜுனன் செய்த சபதத்தை அறிந்த கௌரவர்கள் துரோணர் தலைமையில் ஜெயத்ரதனுக்கு கடுமையான பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்தார்கள். துரோணர் தர்மபுத்திரரை உயிருடன் பிடித்து துரியோதனனுக்கு கொடுப்பதாகச் சொன்ன வாக்குறுதியை நிறைவேற்றுவதற்காக காத்து கொண்டிருந்தார். அர்ஜுனன் துரோணரிடம் சிறிது நேரம் போர் செய்துவிட்டு துரோணரை விட்டு விலகி கௌரவ சேனைக்குள் புகுந்து ஜெயத்ரதனிடம் சென்றான். தர்மபுத்திரனை எதிர்நோக்கி வந்த துரோணரை சாத்யகி கடுமையாக போர் புரிந்து தடுத்தான். தேவர்களும் வியக்கும் வண்ணம் அந்த போர் நடந்தது. முடிவில் சாத்யகி பலவீனமானான். பிறகு மற்ற பாண்டவ வீரர்கள் துரோணரை எதிர்த்தார்கள். சாத்யகியை விலக்கி கொண்டு வந்தார்கள். அர்ஜுனன் கௌரவ சேனையில் புகுந்து வெகுநேரமாகிய பின் கண்ணனின் பாஞ்சஜன்யம் மட்டும் ஒலித்தது. அர்ஜுனனின் காண்டீபம் ஒலிக்கவில்லை. அதனால் துயருற்ற தர்மபுத்திரன் தனக்கு பாதுகாப்பாக இருந்த சாத்யகியிடம், நீ சென்று அர்ஜுனனுக்கு என்ன நேர்ந்தது என்று பார்த்துவிட்டு வா என்று கேட்டுக்கொண்டார். சாத்யகி தன்னை தர்மபுத்திரரான உமக்கு காப்பாக இருக்கும்படி அர்ஜுனனும் கண்ணனும் சொல்லிச் சென்றிருக்கிறார்கள், அதனால் செல்ல மாட்டேன் என்றான். தர்மபுத்திரர் வற்புறுத்தியதின் பேரில் சாத்யகி கௌரவ சேனையை பிளந்து கொண்டு அர்ஜுனன் இருக்கும் இடத்தை நோக்கி விரைந்து சென்றான். அடுத்த தலைப்பு யுதிஷ்டிரனின் ஆசை. அர்ஜுனனையும் காணவில்லை. அவனை தொடர்ந்து சென்ற சாத்யகியும் திரும்பவில்லை. பீமனே, தம்பியை பற்றி எனக்கு மிக கவலையாக இருக்கிறது. பாஞ்சஜன்யம் ஒலிக்கும்போது காண்டீபமும் கூட ஒலிக்காமல் இருப்பது என் உள்ளத்தில் மிக்க பயத்தை உண்டாக்குகிறது. உயிரை போன்ற நண்பனும் வீரனுமான சாத்யகியை அனுப்பினேன், அவனும் திரும்பவில்லை. என்னுடைய கவலை வளர்ந்து வருகிறது என்றான் யுதிஷ்டிரன்.
உமக்கு இப்படிப்பட்ட மனக்கலக்கம் வந்ததை நான் எப்போதும் பார்த்ததில்லை. தைரியத்தை விட வேண்டாம். எனக்கு என்ன கட்டளை வேண்டுமானாலும் இடுவீராக. மனத்தை துக்கத்தில் சிக்கிக்கொள்ள விட வேண்டாம் என்றான் பீமன். அப்பனே, உன்னுடைய தம்பி இறந்தே விட்டான் என்று நான் எண்ணுகிறேன். அவன் வீழ்த்தப்பட்டபடியால் மாதவனே ஆயுதம் எடுத்து யுத்தம் செய்கிறான் போலிருக்கிறது. பாஞ்சஜன்ய ஒலி மட்டும் கேட்கிறது. தனஞ்சயனுடைய வில்லின் ஒலி கேட்கவில்லை. ஒப்பற்ற சூரனும் நமக்கு உயிருமான தனஞ்சயன் கொல்லப்பட்டான் என்றே எனக்கு தோன்றுகிறது. நான் மதிமயக்கம் அடைந்து விட்டேன். பீமனே, என் சொற்படி நீ நடப்பதாயிருந்தால் உடனே தனஞ்சயன் இருக்குமிடம் செல். சாத்யகியையும் தனஞ்சயனையும் பார்த்து செய்ய வேண்டியதை செய்து திரும்பி வா. என் பேச்சுக்கு இணங்கி சாத்யகி அர்ஜுனன் சென்ற வழியை தொடர்ந்து கௌரவ சேனையை பிளந்து கொண்டு சென்றான். அவர்களை தொடர்ந்து நீயும் போய் அவர்கள் சேமமாக இருப்பதை கண்டாயாகில் உன் சிம்ம நாதத்தால் அறிவேன் என்றான். நாதனே, விசனப்பட வேண்டாம். நான் போய் அவர்களைக் கண்டு சேமமாக இருப்பதை தெரிவிக்கப் போகிறேன் என்று இரண்டாவது பேச்சு இல்லாமல் ஒப்புக்கொண்டு திருஷ்டத்யும்னனை பார்த்து, பாஞ்சாலனே, தர்மபுத்திரரை எப்படியாவது பிடிக்க வேண்டுமென்று துரோணர் உபாயத்தை தேடிக்கொண்டிருப்பது உமக்கு தெரியும். அரசனை ரட்சிப்பது முக்கியமான கடமை. ஆனால் அவருடைய கட்டளையை நான் நிறைவேற்ற வேண்டியவனாக இருக்கிறேன். உன்னை நம்பி போகிறேன் என்றான். பீமனே, சந்தேகம் வேண்டாம், பயப்படாமல் போவாயாக. என்னை கொல்லாமல் துரோணர் யுதிஷ்டிரரை பிடிக்க முடியாது என்று வீரனும் துரோணருக்கு பரம சத்ருவுமான துருபதகுமாரன் சொன்னதும் பீமன் வேகமாகச் சென்றான். அர்ஜுனனுக்கு துணையாக அனுப்பப்பட்ட பீமனை வழியில் கௌரவர்கள் சூழ்ந்து கொண்டு தடுத்தார்கள். ஆனால் சிம்மமானது அற்ப மிருகங்களை விரட்டி அடிப்பது போல் அவன் பகைவர்கள் கூட்டத்தை துரத்தி அடித்து திருதராஷ்டிர குமாரர்களில் பதினாறு பேர்களையும் வழியில் கொன்று துரோணரையும் அணுகினான். அவர் அவனை தடுத்து, பீமசேனனே, சத்ருவாகிய என்னை ஜெயிக்காமல் நீ செல்ல முடியாது. உன் தம்பி அர்ஜுனன் என் சம்மதம் பெற்று சேனையில் புகுந்தான். உனக்கு நான் சம்மதம் தரமாட்டேன் என்றான். பல்குணனைப் போல் பீமனும் தன்னை கௌரவிப்பான் என்று எண்ணி இவ்வாறு சொன்னார். பீமனோ துரோணருடைய பேச்சை கேட்டு மிகுந்த கோபம் கொண்டு, ஓய் பிராமணனே, உமது சம்மதத்தின் பேரில் அர்ஜுனன் சேனையில் பிரவேசிக்கவில்லை. அவன் தன் பராக்கிரமத்தை கொண்டு உம்முடைய வியூகத்தை உடைத்தான். நான் அர்ஜுனனைப் போல் உம்மிடம் தயை காட்ட மாட்டேன். நான் உமக்கு சத்ரு. ஒரு காலத்தில் நீர் எங்களுக்கு தந்தையும் குருவுமாக இருந்தீர். நாங்களும் உம்மை வணங்கினோம். இப்போது நீர் எங்களுக்கு சத்ருவென்று நீரே சொன்னீர். அவ்வாறே இருக்கட்டும் என்று சொல்லி கதாயுதத்தை சுழற்றி துரோணரை தாக்கினான். துரோணருடைய ரதம் பொடி பொடியாயிற்று. துரோணர் வேறு ரதம் ஏறினார். அதையும் பீமன் பொடியாக்கினான். இவ்வாறு துரோணரை தாக்கி நான்கு பக்கங்களிலும் இருந்த யுத்த வீரர்களை விரட்டி அடித்து வழி செய்து கொண்டே உள்ளே பிரவேசித்தான்.
அன்று துரோணருடைய எட்டு ரதங்களும் ஒன்றன் பின் ஒன்றாக உடைக்கப்பட்டன. சேனையை பிளந்து கொண்டு போகும் பீமனை போஜர்களுடைய சேனை எதிர்த்தது. அதையும் துவம்சம் செய்து முன்னால் சென்றான். அதன் பின்னும் வந்து தடுத்த சேனை பகுதிகளை எல்லாம் வதம் செய்து வேகமாகச் சென்று பீமன் ஜெயத்ரதனுடைய சேனையுடன் போர் புரிந்து கொண்டிருந்த அர்ஜுனனை கண்டான். அர்ஜுனனை கண்ட பீமசேனன் சிம்மத்தை போல் கர்ஜித்தான். அவன் செய்த கர்ஜனையை கேட்டதும் கிருஷ்ணனும் அர்ஜுனனும் மகிழ்ச்சி அடைந்து அவர்களுக்குள் சிம்மநாதம் செய்தார்கள். தர்மபுத்திரன் இந்த கர்ஜனையை கேட்டு களிப்புற்றான். சோகத்தை விட்டு தனஞ்சயனை மனதில் ஆசிர்வதித்தான். அஸ்தமிப்பதற்குள் அர்ஜுனன் தன் பிரதிஜையை முடித்து சிந்துராஜனை வதம் செய்து திரும்புவான். தனஞ்சயனால் ஜெயத்ரதன் கொல்லப்பட்ட பின் துரியோதனன் சமாதானத்துக்கும் வரலாம். தம்பிமார்கள் கொல்லப்பட்டதைக் கண்டு மூடனான துரியோதனனுக்கு நல்ல புத்தி உண்டாகலாம். சிறந்த அரசர்களும் போர் வீரர்களும் யுத்தகளத்தில் வீழ்த்தப்பட்டதை பார்த்து துரியோதனன் மந்த புத்தியினால் செய்யும் பிழைகளை திருத்திக் கொண்டு சமாதானத்துக்கு வரலாம். பிதாமகரான பீஷ்மர் வீழ்ந்த பின் நமக்குள் உண்டான இந்த பயங்கரமான பகை ஒழிந்து எஞ்சி உள்ளவர்களையாவது பிழைக்க வழி ஏற்படுமா? இவ்வாறு தர்மபுத்திரன் பலவிதமாக சிந்தித்து கொண்டிருந்தான். இப்படி யுதிஷ்டிரன் சமாதானத்தில் ஆசை செலுத்தி சிந்தித்து கொண்டிருக்கையில் பீமனும் சாத்யகியும் அர்ஜுனனும் சென்ற இடத்தில் கோரமான யுத்தம் நடைபெற்றது. உலகம் எப்படி செல்ல வேண்டும், அதற்காக என்ன நிகழ்ச்சி நடைபெற வேண்டும் என்பதையெல்லாம் ஆண்டவன் அன்றி யார் அறிவார்? அனைத்தும் அவன் செயல் அல்லவா? அடுத்த தலைப்பு கர்ணனும் பீமனும். அபிமன்யுவுக்கு துணை செய்ய போன பாண்டவர்களை தடுத்து அவன் வதத்திற்கு முக்கிய காரணமான ஜெயத்ரதனை போருக்கு அழைப்பதற்காக போன அர்ஜுனன் திரும்பி வராததால் யுதிஷ்டிரன் கவலைப்பட்டு சாத்யகியையும் பிறகு பீமனையும் அனுப்பினான். பீமன் போய் சேர்ந்து தனஞ்சயன் உயிரோடு இருக்கிறான் என்பதற்கு அறிகுறியாக உரக்க கர்ஜித்தான். போரில் யுதிஷ்டிரன் ஆறுதலும் தைரியமும் அடைந்தான். ஒருபுறம் சாத்யகிக்கும் பூரிசிரவசுக்கும், மற்றொரு புறம் கர்ணனுக்கும் பீமனுக்கும், வெவ்வேறு புறத்தில் அர்ஜுனனுக்கும் ஜெயத்ரதனுக்கும் அதுவரையில் பார்த்தும் கேட்டிராததுமான போர்கள் நடந்தன. துரோணரும் பாஞ்சாலரும் பாண்டவர்களும் செய்து வந்த எதிர்ப்பை தாக்கியும் அவர்கள் பேரில் எதிர்த்தாக்குதல் செய்து கொண்டும் போர் நிலையின் முதல் வியூகத்திலேயே நின்றார். அர்ஜுனன் ஜெயத்ரதனை எதிர்த்த இடத்திற்கு துரியோதனன் வந்து சேர்ந்தான். அவனும் தோல்வியடைந்து புறங்காட்டி திரும்பினான். இவ்வாறு யுத்தம் பல பகுதிகளில் தீவிரமாக நடைபெற்றது. இரு திறத்தாருக்கும் ஆங்காங்கு முன்புறமும் பின்புறமும் இரண்டு புறங்களிலும் அபாயம் இருந்து வந்தது. அப்போது துரோணரிடம் துரியோதனன் வந்து, அர்ஜுனனும் பீமனும் சாத்யகியும் இந்த சேனையை அலட்சியம் செய்து விலகிச் சென்று சிந்துராஜனை நெருங்கிவிட்டார்கள். அங்கே கடும் போர் நடைபெற்று வருகிறது.
உம்முடைய தலைமையில் நின்று நம்முடைய வியூகம் இப்படி உடைபட்டு நாம் எண்ணிய எண்ணம் நிறைவேறாமல் கெட்டுப்போனது ஆச்சரியமாக இருக்கிறது. தனுர்வேதத்தில் கரைகண்ட துரோணர் எவ்வாறு தோற்கடிக்கப்பட்டார் என்று எல்லோரும் கேட்கிறார்கள். நான் என்ன சொல்வேன்? உம்மால் நான் துர்பாக்கியன் ஆனேன் என்று துரோணரை வழக்கம் போல் தாக்கிப் பேசினான். நீ என்னை நிந்திப்பது எல்லாம் உண்மைக்கும் தர்மத்துக்கும் விரோதம். சென்று போனதை பற்றி பேசிக் கொண்டிருப்பதினால் பயனில்லை. இனிமேல் செய்ய வேண்டியதை பற்றி யோசிப்பாயாக என்றார் துரோணர். எது செய்ய வேண்டுமோ அதை நீரே ஆலோசித்துச் சொல்லும். நன்றாக ஆலோசித்து முடித்த தீர்மானத்தை விரைவாக செய்து முடிக்க வேண்டும் என்றான் கவலை கொண்டு மதியிழந்த துரியோதனன். அப்பனே, ஆலோசிக்க வேண்டிய விஷயம் பலவாறாக இருக்கிறது. மூன்று மகாரதர்கள் நம்மை தாண்டி சென்று விட்டிருக்கிறார்கள். அது உண்மை. ஆனால் அவர்கள் முன்னால் சென்றதன் காரணத்தால் நாம் பயப்படுவதைப் போலவே அவர்களுக்கு பின்புறம் நான் இருப்பது அவர்களுக்கு பயத்திற்கு காரணமாகவே இருக்கும். அவர்களுக்கும் இருபுறம் சத்துருக்களாகிய நாமும் நம்மை சேர்ந்தவர்களும் இருக்கிறோம். ஆதலால் நீ தைரியமாக ஜெயத்ரதனுக்கு உதவியாக போய் அவ்விடம் செய்ய வேண்டியதை பார்த்துக்கொள். கவலைப்பட்டு சாவதில் பயனில்லை. நான் இவ்விடம் இருப்பது நலம். வேண்டும் போது இன்னும் இங்கிருந்து வீரர்களையும் படைகளையும் உமக்கு சகாயமாக அனுப்புவேன். பாஞ்சாலனையும் பாண்டவ படைகளையும் இவ்விடம் நான் எதிர்த்து நிற்க வேண்டும் என்றார் துரோணர். ஆச்சாரியருடைய யோசனைப்படி துரியோதனன் சில படைகளையும் கூட்டிக் கொண்டு அர்ஜுனன் யுத்தம் நடத்தி கொண்டிருந்த இடத்திற்கு திரும்பவும் போனான். பீமனுக்கும் கர்ணனுக்கும் அன்று நடந்த யுத்தம் மெய்சிலிர்க்கும்படியான ஒரு கதை. பாரத யுத்தத்தில் துரோண பருவத்திலும் கர்ண பருவத்திலும் படிக்கும்போது பல இடங்கள் இப்போது நடைபெற்று வரும் யுத்தத்தின் பிரதிபிம்பமாகவே எல்லா விதத்திலும் காணப்படுகின்றன. முதலில் தன்னை எதிர்த்த கர்ணனை விட்டுவிட்டு பீமன் தனஞ்சயன் இருந்த இடத்துக்கு போய் சேரவே விரும்பினான். ஆனால் ராதேயன் விடவில்லை. பீமசேனன் மேல் அம்பு மாரி பொழிந்து அவனை தடுத்தான். தாமரை பூ போல் அழகிய முகத்தை படைத்திருந்த கர்ணன் சிரித்து கொண்டு ஓடாதே, முதுகை காட்டாதே என்று பீமனை ஏளனமாக பேசி துன்புறுத்தினான். கர்ணனுடைய சிரிப்பை பீமனால் சகிக்க முடியவில்லை. இருவருக்கும் கடுமையான யுத்தம் ஆரம்பித்தது. கர்ணன் சிரித்து கொண்டே செய்ய வேண்டிய எல்லா வேலைகளையும் செய்தான். பீமனோ கோப ஆவேசமாக போர் புரிந்தான். கர்ணன் தூரத்தில் இருந்து கொண்டே தவறாது குறிவைத்து வில்லையும் பாணங்களையும் நாராசங்களையும் பிரயோகம் செய்தான். பீமன் தன்மேல் பொழியும் பாணங்களையும் நாராசங்களையும் லட்சியம் செய்யாமல் கர்ணனை நெருங்கி போனான். கர்ணன் சிரமமே இன்றி செய்வதையெல்லாம் காட்டிக்கொண்டு எல்லாவற்றையும் பிழையில்லாமல் சாந்தமாக செய்தான். பீமன் அவமானத்தை பொறாதவனாக கோபம் மேலிட்டு வியப்பை தரும்படியான முறையிலெல்லாம் தன் பலத்தை காட்டினான்.
பீமன் உடலெல்லாம் காயமடைந்து ரத்தம் ஒழுகி வசந்த காலத்து அசோக மரத்தைப் போல் விளங்கினான். காயங்களை லட்சியம் செய்யாமல் கர்ணனுடைய தேரையும் குதிரைகளையும் வில்லையும் நாசம் செய்தான். கர்ணன் வேறு ரதம் தேடி ஓட வேண்டியதாயிற்று. வேறு ரதத்தில் ஏறிய கர்ணன் தனக்கு ஏற்பட்ட அவமானத்தினால் முகத்திலிருந்த சிரிப்பு மாறி பருவகால கடலைப் போல் கோபம் பொங்கிய பீமனை மறுபடியும் எதிர்த்தான். இருவரும் தேகபலத்தில் புலிகளைப் போலவும் விசைகளில் பருந்துகளைப் போலவும் கோபத்தில் சர்ப்பங்களைப் போலவும் ஒருவர் மேல் ஒருவர் பாய்ந்து யுத்தம் செய்தார்கள். தனக்கு தன் சகோதரருக்கும் மனைவி திரௌபதிக்கும் ஏற்பட்ட அவமானங்களுக்கும் துன்பங்களுக்கெல்லாம் அந்த சமயம் பீமனுக்கு நினைவுக்கு வந்து உயிரை வெறுக்கும் யுத்தம் செய்தான். துரியோதனன் கர்ணனுடைய கஷ்டமான நிலைமையை பார்த்து தம்பி துர்ஜயனை அழைத்து, பாபிஷ்டனான பாண்டவன் கர்ணனை கொல்லப் போகிறான். நீ உடனே சென்று பீமனை எதிர்த்து கர்ணன் உயிரை காப்பாற்றுவாயாக என்றான். துர்ஜயனும் அந்த கட்டளைப்படி சென்று பீமனை எதிர்த்தான். பீமன் கோபம் கொண்டு ஏழு பாணங்களை விட்டு துர்ஜயனையும் குதிரைகளையும் சாரதியையும் யமலோகத்துக்கு அனுப்பினான். அடிபட்ட பாம்பு நிலத்தில் புரண்டு கொண்டிருப்பதை போல் புரண்டு கொண்டிருந்த துர்ஜயனை பார்த்து கர்ணனுக்கு தாங்கவில்லை. கண்ணீர் விட்டு அழுது விழுந்து அவனை பிரதட்சணம் செய்தான். பீமனோ யுத்தத்தை விட்டு விலகவில்லை. மறுபடியும் கர்ணனை அம்பு கூடங்களினாலும் பாணங்களாலும் நன்றாக அடித்து துன்புறுத்தினான். தேரை இழந்த கர்ணன் வேறொரு தேரில் ஏறி திரும்பவும் பீமனை எதிர்த்தான். அவன் செலுத்திய அம்புகள் பீமனை நன்றாக தாக்கின. கோப ஆவேசமாக கதாயுதத்தை எடுத்து பீமன் வீசி எறிந்தான். அது கர்ணனுடைய சாரதியையும் குதிரையையும் கொன்று கொடிக்கம்பத்தையும் உடைத்தது. கர்ணன் குதிரையை இழந்து தேரை விட்டு இறங்கி வில்லை எடுத்துக்கொண்டு பூமியில் நின்றான். இதை பார்த்த துரியோதனன், ராதேயன் பீமசேனனால் ரதத்தை மறுபடியும் இழந்தான், உன் ரதத்தில் ஏற்றிக்கொள் என்று மற்றொரு தம்பியான துர்முகனுக்கு கட்டளையிட்டான். துர்முகனும் தன் தேரை கர்ணன் நின்ற இடத்திற்கு செலுத்தினான். திருதராஷ்டிர புத்திரர்களில் மற்றொருவன் வந்தான் என்று பீமன் மகிழ்ச்சி அடைந்து உதட்டை நக்கிக் கொண்டு துர்முகன் பேரில் ஒன்பது பாணங்களை விட்டான். கர்ணன் அந்த ரதத்தின் மேல் ஏறி அந்த சமயத்தில் துர்முகன் கவசம் உடைந்து உயிரற்று வீழ்ந்தான். இரத்தத்தால் நனைக்கப்பட்டு வீழ்ந்து கிடந்த துர்முகனை கண்ட கர்ணன் கண்களில் நீர் ததும்ப ஒரு முகூர்த்த காலம் யுத்தம் செய்யாமல் அப்படியே நின்றான். பீமன் அப்போதும் யுத்தத்தை நிறுத்தாமல் மறுபடியும் கர்ணன் மேல் கூரிய பாணங்களை எய்தான். அவை கர்ணனுடைய கவசத்தை பிளந்து மிகவும் துன்புறுத்தின. உடனே உடனே அவனும் பீமனும் எதிரெதிர் பாணங்கள் எய்து பீமன் உடலில் பல இடங்களில் காயப்படுத்தினான். பீமனும் அதை பொறுத்து கொண்டு மறுபடியும் கர்ணனை பலமாக தாக்கினான். காயங்களின் வேதனைகளாலும் துரியோதனுடைய தம்பிகள் தனக்காக ஒருவர் பின் ஒருவராக மாண்டதனாலும் துக்கம் தாங்க முடியாமல் கர்ணன் தைரியத்தை இழந்து யுத்த அரங்கத்தை விட்டு விலகி போனான். அப்போது பீமன் பல காயங்கள் பட்ட தேகத்தோடு கொழுந்து விட்டு எரியும் நெருப்பைப் போல் யுத்த பூமியில் நின்று கொண்டு வெற்றி கர்ஜனை செய்தான். அதை கேட்டதும் பொறுக்க முடியாமல் யுத்த பூமியை விட்டு விலகி போகும் எண்ணத்தை மாற்றிக்கொண்டு கர்ணன் மீண்டும் திரும்பி வந்தான். அடுத்த தலைப்பு குந்திக்கு கொடுத்த வாக்கு. திருதராஷ்டிரன் சஞ்சயனிடம் புலம்பினான். நெருப்பில் விழுந்து சாகும் பூச்சிகளைப் போல் துர்முகனையும் துர்ஜயனையும் யுத்தத்தில் பிரவேசிக்கச் செய்து மூர்க்கன் துரியோதனன் தன் அருமை தம்பிகளை கொன்றானே. கர்ணனுக்குச் சமமான வேறொரு வீரனை நான் உலகில் கண்டதில்லை. கர்ணனை சகாயமாக கொண்ட என்னை யுத்தத்தில் தேவர்கள் கூட ஜெயிக்க முடியாது என்று மூர்க்கன் துரியோதனன் சொன்னானே. இப்பொழுது பீமசேனனுக்கு எதிரில் கர்ணன் முதுகு காட்டி ஓடியதை பார்த்து துரியோதனன் என்ன செய்தான்? சஞ்சயா, காலனைப் போன்ற மகா பலத்தை படைத்த வாயுபுத்திரனுடைய விரோதத்தை துரியோதனன் சம்பாதித்து கொண்டிருக்கிறான். ஐயோ, நாம் கெட்டோமே என்றான் திருதராஷ்டிரன். சஞ்சயன் திருதராஷ்டிரனுக்கு சொன்னான். புத்தியில்லாத குமாரனுடைய சொல்லை கேட்டு பாண்டவர்களுடைய ஆறாத பகையை சம்பாதித்தது நீரல்லவோ? நீரல்லவோ இந்த அனர்த்தத்துக்கு முக்கியமான காரணம். பீஷ்மர் முதலிய பெரியோர்கள் சொன்னதையும் கேட்காமல் ஆரம்பித்த காரியத்தின் பலனே இப்போது அனுபவிக்கிறீர். உம்மை நொந்து கொள்ள வேண்டியதாய் இருக்க யுத்தம் செய்கிற வீரர்களை ஏன் நிந்திக்கிறீர் என்று கிழவனுடைய வீண் புலம்பலை நிறுத்தச் சொன்னான். பீமசேனனால் கர்ணன் தோல்வியடைந்ததைக் கண்டு திருதராஷ்டிர புத்திரர்களான துர்மஷன், துஸ்ஸகன், துர்மதன், துர்தரன், ஜெயன் ஆகிய ஐந்து பேரும் பீமனை எதிர்த்தார்கள். இவர்கள் வருவதைக் கண்டு தைரியம் அடைந்த கர்ணன் மறுபடியும் பீமனை நோக்கி பாணங்களை விட்டான். ஆனால் பீமசேனன் திருதராஷ்டிர புத்திரர்களை அலட்சியம் செய்து கர்ணனையே எதிர்த்து கொண்டிருந்தான். அவர்களோ அம்புகள் எய்து பீமனை பலமாக எதிர்த்தார்கள். அதன் மேல் பீமன் கோபம் கொண்டு அந்த ஐந்து திருதராஷ்டிர புத்திரர்களையும் தன் பாணங்களுக்கு இரையாக்கினான். சாரதியோடும் குதிரையோடும் அந்த ஐந்து வாலிபர்களும் உயிரிழந்து யுத்த பூமியில் கிடந்தது காட்டில் புயலடித்த பிறகு புஷ்பங்களோடு கீழே விழுந்த அழகிய மரங்களைப் போல் காட்சி தந்தது.
இவ்வாறு மறுபடியும் ஐந்து ராஜகுமாரர்கள் யமாலயம் சென்றதைக் கண்ட கர்ணன் முன்னைவிட கோரமாக யுத்தம் செய்ய ஆரம்பித்தான். பீமனும் கர்ணன் செய்த தீங்கையெல்லாம் நினைத்து கூர்மையான பாணங்களை தொடுத்து கர்ணன் மேல் விட்டான். கர்ணனுடைய வில்லை உடைத்துத் தள்ளி அவனுடைய குதிரைகளையும் சாரதியையும் கொன்றான். அதன் மேல் கர்ணன் தேரினின்று இறங்கி கதாயுதத்தை எடுத்து வீசினான். பீமசேனன் வில்லை வளைத்து அம்புகளால் அந்த கதையை தடுத்து விட்டான். கர்ணன் மேல் அம்பு மாரி பொழிந்தான். மறுபடியும் கர்ணன் முதுகு காட்டி காலால் நடந்து சென்றான். இதைக் கண்ட துரியோதனன் மிகவும் துயரப்பட்டு தன் தம்பிமார்கள் சித்திரன், உபசித்திரன், சித்ராக்ஷன், சாருசித்திரன், சகாசனன், சித்ராயுதன், சித்திரவர்மன் ஆகிய ஏழு பேர்களையும் கர்ணனுக்கு கர்ணனுக்கு துணையாக அனுப்பினான். அவர்களும் விசித்திரமான சாமர்த்தியத்தை காட்டி பீமனை எதிர்த்தார்கள். ஆனால் அவர்களும் ஒருவர் பின் ஒருவராக பீமசேனனுடைய கோபத்துக்கு இரையாகி யுத்தகளத்தில் உயிரற்று விழுந்தார்கள். கர்ணன் கண்ணீர் நிறைந்த முகத்தோடு வேறு ஒரு தேரின் மேல் ஏறி காலாந்தகனைப் போல் கோபம் மேலிட்டு பீமனை தாக்கினான். இடியும் மின்னலும் கூடிய மேகங்களைப் போல் இருவரும் விளங்கினார்கள். கண்ணனும் சாத்யகியும் அர்ஜுனனும் பீமனுடைய பராக்கிரமத்தை பார்த்து மகிழ்ச்சி அடைந்தார்கள். கௌரவ பட்சத்திலிருந்து பூரிசிரவசும் கிருபரும் அஸ்வத்தாமனும் சல்லியனும் ஜெயத்ரதனும் கிருபரும் இன்னும் எல்லா வீரர்களும் ஹா ஹா என்று பீமனை பார்த்து வியந்து புகழ்ந்தார்கள். இவையெல்லாம் கண்டு பொறாதவனான துரியோதனன் கர்ணனுடைய நிலைமையை பற்றி கவலை கொண்டு, பீமனுடைய அம்புகள் கர்ணனை கொல்லப் போகின்றன, உடனே நீங்கள் சென்று பீமனை எதிர்த்து அவனை சூழ்ந்து கொள்ளுங்கள் என்று தன் சகோதரர்கள் வேறு ஏழு பேர்களையும் அனுப்பினான். சத்ருஞ்சயன், சத்ருஹசன், சித்திரன், சித்ராயுதன், திடன், சித்திரசேனன், விகர்ணன் இவ்வேழு பேர்களையும் பீமனை சூழ்ந்து கொண்டு ஒரே சமயத்தில் பீமனை தாக்கினார்கள். துரியோதனன் அனுப்பிய இந்த ஏழு தம்பிமார்களும் பீமனுடைய அம்புகளுக்கு இரையாகி பூமியில் உயிரற்று விழுந்தார்கள். எல்லோருக்கும் பிரியமான விகர்ணனும் பின்வாங்காமல் எதிர்த்து கொல்லப்பட்டு விழுந்தான். தர்மமும் நியாயமும் அறிந்த விகர்ணனே, சத்திரிய கடமையை செய்ய நீ யுத்தத்தில் சேர்ந்து கொல்லப்பட்டாய். உன்னையும் நான் கொல்ல வேண்டியவனாக ஆனேன். நீயும் பிதாமகர் பீஷ்மரும் கொல்லப்பட வேண்டியதாகிய இந்த யுத்தம் கொடிய யுத்தம் என்று துக்கித்தான் பீமன். துரியோதனுடைய சகோதரர்கள் தன்னை காப்பாற்றுவதற்காக ஒருவர் பின் ஒருவராக இவ்வாறு வந்து இறப்பதைக் கண்டு துயரம் மேலிட்ட கர்ணன் ரதத்தில் சாய்ந்து இரண்டு கண்களையும் மூடிக்கொண்டு மயக்கமடைந்தான். மறுபடியும் மனதை உறுதிப்படுத்தி கொண்டு போர் துவங்கினான்.
பீமன் விடுத்த அம்புகள் கர்ணனுடைய வில்லை உடைத்தன. அவனும் ஒன்றன் பின் ஒன்றாக வேறு விற்களை எடுத்து யுத்தம் செய்தான். பதினெட்டு தடவை இம்மாதிரி கர்ணனுடைய வில் உடைந்தது. கர்ணனும் தன் சாவதானத்தை இழந்து பீமனைப் போலவே கோப ஆவேசமானான். இருவரும் ஒருவரை ஒருவர் கோரமான பார்வைகளுடன் பார்த்து கொண்டு யுத்தம் செய்தார்கள். பீமன் அவ்வப்போது செய்த சிம்மநாதம் யுதிஷ்டிரனுக்கு மறுபடியும் கேட்டது. தர்மபுத்திரனும் உற்சாகமடைந்து போர் வாத்தியங்களை ஒலிக்கச் செய்து துரோணரை பலமாக எதிர்த்தார். கர்ணனும் பீமனும் மறுபடியும் யுத்தம் துவங்கினார்கள். குதிரைகளும் சாரதியும் இழந்து தேரும் உடைபட்டு பீமன் வில்லை இழந்தவனானான். அதன்மேல் பீமன் சக்தி ஆயுதத்தை எடுத்து கர்ணனுடைய ரதத்தின் மேல் பிரயோகித்தான். கர்ணன் அதை அம்புகளால் தடுத்து பயனற்றதாக செய்யவே கத்தியையும் கேடயத்தையும் ஏந்திய பீமன் கர்ணனை எதிர்த்தான். ஒரு வினாடியில் கேடயமும் கர்ணனுடைய அம்பினால் நாசம் செய்யப்பட்டது. கேடயத்தை இழந்தும் பீமசேனன் கத்தியை சுழற்றி கர்ணன் மேல் எறிந்தான். அது ராதேயனுடைய வில்லை அறுத்து தள்ளிவிட்டு கீழே விழுந்தது. உடனே அவன் வேறொரு வில்லை எடுத்து அதுவரையில் நடைபெறாத முறையில் அம்புகளை பிரயோகித்து பீமனை மிகவும் பீடித்தான். பீமன் உக்கிரமான கோபம் கொண்டு உயரக் கிளம்பி கர்ணன் தேரில் குதித்து பாய்ந்தான். ராதேயன் உடனே கொடிமரத்தடியில் பதுங்கி பீமனுடைய பாய்ச்சலுக்கு சிக்காமல் தப்பிக் கொண்டான். பிறகு பீமன் மறுபடியும் கீழே இறந்து கிடந்த யானை குவியலில் நுழைந்து கர்ணனுடைய அம்புகள் தன்மேல் பாயாமல் தடுத்து கொண்டு விசித்திரமாக போர் புரிந்தான். யுத்த களத்தில் வீழ்ந்து கிடந்த தேர்ச் சக்கரங்களையும் குதிரை யானை முதலியவற்றில் வெட்டுப்பட்டு கிடந்த அங்கங்கள் இவற்றையெல்லாம் எடுத்து வீசி யுத்தத்தை நிறுத்தாமல் கர்ணனை எதிர்த்து கொண்டே நின்றான். இவ்வாறு ஆயுதம் இழந்த பீமனை கர்ணன் கொல்ல விரும்பவில்லை. அர்ஜுனனைத் தவிர உன் மகனில் மற்ற நால்வரையும் நான் கொல்ல மாட்டேன் என்று தாயார் குந்திக்கு தான் கொடுத்த வாக்கு நினைவுக்கு வந்தது. மூடனே, பெருந்தீனிக்காரனே, யுத்தம் செய்யத் தெரியாதவனே, நீ காட்டில் பழங்களையும் கிழங்குகளையும் வயிறு நிறைய தின்பதற்கே தகுந்தவன். சத்திரியர்கள் செய்யும் யுத்தத்திற்கும் உனக்கும் வெகு தூரம். யுத்த களத்தை விட்டு போ என்று பலவாறாக ஏசி பீமனை கோபம் பொங்கச் செய்தான். கர்ணனால் பீடிக்கப்படும் பீமசேனனை பார் என்று கிருஷ்ணன் அர்ஜுனனுக்குச் சொன்னான். கோபாக்னியால் கர்ணனை எரித்து விடுவது போல் தனஞ்சயன் கண்கள் சிவந்தன. காண்டீபத்தை வளைத்து கர்ணன் மேல் அம்புகள் விட்டான். கர்ணன் பீமனை விட்டு விலக வேண்டியதாயிற்று. குந்திக்கு கொடுத்த வாக்கை எண்ணி சந்தோஷமாகவே விலகினான். அடுத்த தலைப்பு பூரிசிரவசு வதம். அடுத்த பதிவில் பார்ப்போம். நான் உங்கள் கோவிந்தராஜ் சுப்பிரமணி. நன்றி, வணக்கம்.